아아아나나나나나나나나나나나나나나나나나나나나

என்னடா நடக்குதுங்க என்னடா அவ திருத்தறையில் முடிச்சிட்டு இருக்கீங்க ஆஹ் என்கிட்ட இருந்து யாரும் தப்ப முடியாது அஹ் ஏன்டா சிகரெட்டு குடிச்சு குடிச்சு டயர்டாயி தூங்கிக்கிட்டு இருக்கியே மை ஸ்கோப் ஸ்டெசஸ்கோப் எழுந்துடுறேன் எழுந்துடுறேன் அது அறிவிருக்காயா யாரை பாத்தி பேசுறேன் வாயிலங்க சார் எனக்கு இந்த பழக்கம் இல்லை சார் யாரோ என் வாயில வச்சிருக்காங்க சார் உங்க மேல சொல்லீங்க சார் இந்த பழக்கத்தை விட்டு ரொம்ப நாள் ஆச்சு சார்

பார்க்கறதுக்கு தண்ணி மாதிரியே இருக்கு சரக்கு வாசனை வருது அது சார் இங்க வா ஒயிட் இன்னொரு வாட்டி இந்த மாதிரி பாரதம்பியா தொலைச்சு எடுத்துருவா எல்லாரையும் ஐ வில் டிஸ்மிஸ் எவரிபடி சுதா இவனுக்கு ஏதோ அட்வைஸ் பண்ணு என்ன பாணி டாக்டர் ரவுண்ட்ஸ் வராருன்னு தெரிஞ்சிக்கிட்டே தண்ணி அடிக்கறியா எப்படி நான் ரவுண்ட்க்கு வரலனா இவன நாலு ரவுண்ட் எக்ஸ்ட்ரா அடிக்க சொல்லுவியா ஒண்ணே போய் சொல்லு சப்ளி என்னடா ஓவர் ஓவர் ஹைட் பண்ற ஹாய் குட் மார்னிங் டாக்டர் சார் ஆ இப்போதான் அந்த ரெண்டு குரங்கு வாணி கொடுத்துட்டு வரேன் நீ என்னடா வந்து குட் மார்னிங்ங்கற மூஞ்சும் முகரம் கட்டிய பேர் கொட்டாகுச்சி மாதிரி அது எங்க கிட்ட இருக்கு சார் கொட்டாகுச்சியா

அந்த வியாதி போகுமா இல்லையானு என்ன டாக்டர் சொல்லவே இல்லையே அப்படி எல்லாம் சொல்லாதம்மா வருத்தப்பட முத பொண்டாட்டி புள்ள இல்ல அதான் அப்படியே பாசத்தை பொழியறீங்க அதே பாசம் ஏன் புள்ள மேல இல்ல இல்ல அது என்னமா அவனும் என் தம்பி தான இந்த ஹாஸ்பிடல்ல என்னால இருக்க முடியலமா அம்மா அண்ணா வீடி கூடிட்டு போலாமா பேசாம வாய மூடுடா இந்த வியாதி பிடிச்சவனையா இங்க வர்றதுக்கே எனக்கே பிடிக்கல தோ இந்த ஆள் சொன்னா கேக்குறாரா இங்க பாரு நான் கடைசியா சொல்ற கேட்டுக்க இவன் நம்ம வீட்டுக்கு வர கூடாது எவ்வளவு காசு வேணாலும் கொடுத்து தொலை வாடா போலாம் அவர் வந்து தொலைட்டோம் கண்ணா நான் அப்புறம் வந்து பாக்குறேன்டா வரட்டுமா ஏ இருடி இதெல்லாம் வழக்கம் போல நடக்கிறது தான் சிஸ்டர் நான் உன் தம்பி தம்பி ரொம்ப குடுத்து சந்தோஷமா ஒரு எப்படி என் தம்பிக்கு பாசம் அப்பா அப்பா உனக்கு பிடிக்குமேன்னு செஞ்சு எடுத்துட்டு வந்திருக்கேன்டா அப்படியே அப்படியே அம்மா செஞ்ச செஞ்சிருக்கேன்டா மாதிரியே பொங்க சாப்பிடுற விஷயத்துல மட்டும் நீ சாப்பிடுறேன்

சண்டி என்ன இது சின்ன குழந்தை எங்க கடன் வாங்கிட்டு போய் எத்தனை வருஷம் ஆச்சு அப்பா அம்மானு இப்போ புதுசா 드라마 வேற ஆரம்பிச்சிட்டியா انا ذا 나야 உன்னை பத்தி கரெக்ட்டா தான் சொல்லியிருக்கான் ஆ செட் உங்க மேல சத்தியம் பண்ணி சொல்றேன் இப்போதைக்கு என்கிட்ட பணம் இல்ல இன்னைக்கு என்ன தேதி 10 ஆம் தேதி ஆமாလား நாளைக்கு 11 ஆம் தேதி வாங்க கண்டிப்பா கொடுத்துடறேன் இப்போ இவன் இவன் செத்துடணும் என்ன வியாதியோ இவனுக்கு எந்த ட்ரீட்மெண்ட் கொடுத்தாலும் போக மாட்டேங்குது டேய் பின்னடே வாடா பின்னடேர்றனோ

நீ இல்லைன்னு சொன்னல. பேப்பர்ல க்ளியரா போட்டுக்கறேனே. 12 கிலோ பைல்ஸ சேர்த்து வச்சிருக்கேட. சாதாரண விஷயம் கிடையாது. டேய், எதுக்கு 2 கிலோ மீட்டர் போட்டு வை? ஐயா ஹோல்ஸல சேர்த்து வச்சிருக்காரு. அன்னி, ஆபரேஷன் எப்போ பண்ணுவீங்க சார்? பண்ணிடோ ஐயா. சேர்த்து வச்சிருக்கேன். நல்ல பெருசா சேர்த்து வச்சிருக்கேன். எடுக்க முடியாது. அறுத்து தான் எடுக்கணும். சார், பேஷண்ட் பேஷன்ட்கிட்ட ஏன் சார் இப்படி பேசுறீங்க? கொஞ்சம் முன்னாடி வா. போட கொ ரிப்போர்ட் எடுமா? வா. ம் ஹ்ம். என்னடா இவன் தூங்குறானே செத்து விட்டானே இவர் ஹார்ட் அட்டாக் பேஷண்ட் சார் கிட்னில ஸ்டோன் வேற பிபி சுகர் சால்ட் எல்லா வியாதியும் இருக்கு சார் சபாஷ் உண்மையான இந்திய குடிமகன் நீ வந்தாண்டா இந்தியாவில் இருக்கிற மொத்த வியாதி அவங்க இருக்கு கொடுத்து வச்ச வேண்டா கோமால இருக்கா இருக்கட்டும் பார்ப்பலாம் சார் ட்ரீட்மெண்ட் ஏதாவது கொடுத்தீங்க பண்ணுவோண்டா அவன் என்னைக்கு எந்திரிச்சு உக்காடுறானோ அன்னைக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு போவோம் நீ என்ன இவ்வளவு அவசரப்படுற சார் ஒர்க் இஸ் கார்டு நாமெல்லாம் டாக்டர்ஸ் இல்லை நாம டாக்டர்ஸ்

அப்பா அம்மா எப்படி அங்கதான் இருக்க போறாங்க அதனால சென்னையில ஏதாவது ஒரு பிசினஸ் பண்ணலாம்னு சுத்திகிட்டு இருக்கும்போது திடீர்னு ஆக்சிடென்ட் ஆச்சு இங்க தூயி வந்து போட்டாங்க அப்புறம் ரிப்போர்ட்ஸ்ல ஒரு வியாதி இருக்குதுன்னு சொல்றாங்க ஆமா வியாதிதான் வியாதி தீரலைனாலும் பரவாயில்ல அப்பா அம்மாவோட பாசம் மட்டும் எப்பவும் குறைய குறையக்கூடாதுன்னு ஆசைப்பட்டுட்டே இருப்பான் அவங்க அம்மா அதான் அவங்க சித்தி அவங்க அப்பா கூட சேர்ந்து நடிக்கும்போதெல்லாம் எப்பவும் உங்களை பத்திதான் யோசிச்சுட்டு வேதனை பட்டுட்டே இருப்பான் கிரி என் பேரு சுதா இந்த ஹாஸ்பிடல்ல தான் சிஸ்டம் படிச்ச மாதிரி தான் உன்னை மட்டும் நெஞ்சிக்குள்ள அம் யார் ஜீ பூம்பா நானே சொல்கிறேன். நீங்கள் ரெண்டு பேரும் சரண் கிரண் தானே பயங்கர க்ளோஸ் ரெண்டு பேரும் ஒன்னா படிச்சீங்க ஆனா நோ பேரண்ட்ஸ் என்னைய மாதிரியே ஆனாதீங்க

இருக்கிறது வச்சு சந்தோஷப்படலாம் இப்ப நாம எல்லாரும் சேர்ந்த ஃபேமிலி தானே ஆமா ஃபைவ் பிரதர்ஸ் ஒன் சிஸ்டர் எக்ஸாக்ட்லி அம்மா நீ சொல்லு இவங்க ரெண்டு பேரும் என்ன வியாதிகாக இங்க சேர்ந்து இருக்காங்க எனக்கு இருக்க வியாதி அது ஏ கிருஷ்ணா எதுக்கு அவசர படுற நான் பாத்துக்கறேன் சரே கிரண் ஏங்க வாங்க டேய் எப்படியோ உங்க க்ளோஸ் फ्रेंड्स எல்லாம் வந்துட்டாங்க டேய் அப்புறமா என்னைய மறந்துற மாட்டே டேய் அம்மா அப்பா மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப் வெச்சிடுறா அதுஷ்ட காரணமா டேய் அப்ப நீ ஃப்ரெண்ட் இல்லையா நம்ம எல்லாம் ஒரே குரூப்டா

இவங்களை எங்கள் ஸ்டாஃபுக்கு ரொம்ப பிடிக்கும் நீங்கள் ஃபீல் பண்ணுற அளவுக்கு அவங்கள பார்த்து இது வரைக்கும் யாரும் ஃபீல் பண்ணதே கிடையாது இதுக்கப்புறமா அவங்கள பற்றி எதுவாக இருந்தாலும் எங்ககிட்டே சொல்லுங்கள் டாக்டர் ஆப்ரேஷன் பண்ண டோன்ட் வரி இன்னும் சில ரிசல்ட்ஸ் வர வேண்டியிருக்கு சான்சஸ் அது ஒன் ஆர் டூ டேஸில் என்ன செய்யலாம்னு யோசிக்கலாம் நீங்கள் மட்டும் அவங்க கிட்டே நல்லா ஹாப்பியாக ஜாலியாக இருக்கணும் ஏதோ ஒரு கொலை பண்ண அதுக்கு ஆஸ்பத்திரியோட பனிஷ்மெண்ட்டு அது சரி நம்ம பசங்கங்க டேய் உங்கள் சித்தப்பா லாயர் தானே ஏதாவது பண்ணி எடுக்க வேண்டியதானே டேய் என்னடா உங்க அப்பாவும் எம்எல்ஏ தானடா போலீஸில் எஃப்ஐஆர் போடாம தடுத்திருக்க வேண்டியதானாடா சா ம் எங்க அப்பா ஒருத்தான்

எந்த சாமி ஒன்னும் மனசிலாயிரு பெரிய முருகர் கோயில் ஓ அப்ப போவாங்க